வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு பனை மரம் ஏறுறது, பதநீர், பதநீரோட நன்மைகள் அதுன்றது என்னன்னு பார்க்கலாம். விருப்பம் இருக்கிறவங்க இந்த சேனலை ஃபாலோ பண்ணிக்காங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி. இந்த சேனல் பேர் Iyarkai Karangal foods. என் பேர் வந்து மணிவண்ணன். நான் என்ன செய்கிறேன்னா, எங்கள் கிராமத்தில் இந்த பதனி எல்லாம் ஒன்றா சேர்த்து கருப்பட்டியாக காய்ச்சி அதை உங்களுக்கு நேரடியாக கொண்டு வந்து சேர்க்குற வேலையை பார்க்குறேன். இன்னொன்று என்னென்னா, இதை வந்து கலப்படம் நிறைய பேர் நிறைய விதமாக பண்ணுற ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா கருப்பட்டி உற்பத்தி குறைஞ்சி போச்சு, சுத்தமாக குறைஞ்சிருச்சு, ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது இந்த மாதிரி நிலைமையில இப்போ. அதனால என்ன பண்ணுறாங்க, வேறு நிறைய மார்க்கெட் நிறைய இருக்கிறதுனால சர்க்கரையை கலந்து ஒரிஜினலாக நாங்கள் என்ன ரேட்டுக்கு விற்கிறோமோ அதே ரேட்டுக்கு டூப்ளிகேட்டும் விற்கிறாங்க. சர்க்கரையை கலந்து விற்கிறவங்க அதே ரேட்டுக்கு விற்கிறாங்க. அப்படின்னா முன்னெல்லாம் என்னன்னா கலப்படம் கலந்தாங்கன்னா கம்மி ரேட்டுக்கு விற்கிறாங்க. அது இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரிஜினல் ரேட்டுக்கே விற்றாதான் இதையும் ஒரிஜினல் நம்புவாங்கன்னு ரொம்ப டெக்னிக்காக வேலை பண்ணுறாங்க. இன்னொன்று வந்து ரோட் சைடு கிடைக்கிது, அது நூறுரூபா, நூற்றி இருபது, நூற்றம்பது எல்லாம் கிடைக்கும். அது ரொம்ப, அது கருப்பட்டிக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லை. அதனால அவங்க வந்து அவங்க உற்பத்தி செலவு அறுபதுலேருந்து எழுபது கிலோ ரூபா செலவாகுது. அதனால அவங்க எழுபது ரூபான்றது ஒரு நூற்றி இருபது, நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க டபுள் ரேட்டுக்கு. அது வந்து கருப்பட்டிக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லை. ஆனால் கருப்பட்டின்னு சொல்லி தான் விற்குவாங்க. ரோட் சைட்லெல்லாம் போட்டு பனை ஓலை பெட்டிலேயே வச்சு விற்குவாங்க. அது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் கருப்பட்டியிலேருந்து இப்போ நாங்கள் கருப்பட்டியை கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன், இதை எடுத்துன்னு போயிட்டு அவங்க ஃபேக்ட்ரியில் போட்டு உடச்சி உருக்கி சர்க்கரையோட மிக்ஸ் பண்ணி, இது மிக்ஸ் பண்ணி நல்லா கவனிக்கணும், இதை வந்துட்டு மிக்ஸ் பண்ணுவாங்க. ரோட்டில் கிடைக்கிறது மிக்சிங்கெல்லாம் இல்லை, ஒரிஜினலாகவே அந்த டூப்ளிகேட் அந்த கரும்புக்கு கரும்புலேருந்து கிடைக்கிற சர்க்கரை. அது வெள்ளை சர்க்கரை பண்ணுறாங்கல்ல, வெள்ளை சர்க்கரைக்கு முன்னே இல்லை வெள்ளை சர்க்கரையை கூட உருக்குறாங்களாம். ஒரு வெள்ளை சர்க்கரை, அதுக்கப்புறம் தெனை மாவு, தெனை தெனை இருக்குது பாருங்கள், தினைய தினையோட தவிடு, சாம தவிடு, அந்த மாதிரியான தவிடுங்களெல்லாம் மிக்ஸ் பண்ணி கருப்பட்டியாக மாற்றுறாங்களாம். அது சூப்பர் பாஸ்போர்ட் என்ன சொன்னாங்க. அது அந்த மாதிரி எக்கச்சக்கமான கெமிக்கலை போட்டு அது கருப்பட்டி மாதிரியே மாற்றி அது கொடுக்குறாங்க. உடம்புக்கு ரொம்ப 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 தீங்கான விஷயம் அது. அந்த மாதிரி ஒரு பக்கம் அப்படி பண்ணுறாங்க. இன்னொன்று வந்து இது வந்து கலப்படம் பண்ணுறாங்க. நல்ல கருப்பட்டியில் உடச்சி அதை சர்க்கரையை கலந்து கிட்டத்தட்ட ஒரு இப்போ வந்து நான் ஒரு கிலோ முந்நூறுபாய்க்கு கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன், நான் நூற்றி தொண்ணூறுபாய்க்கு கொடுக்குறேன் அப்படின்னு இன்னொருத்தர் சொல்லுவாங்க. அப்படி இருக்கிற போது என்ன ஆகுதுன்னா பத்து ரூபா தான் வித்தியாசம். ஓ, இந்த ஆள் வந்து பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா வச்சிருக்கிறான் லாபம், ஆனால் ரெண்டும் ஒரிஜினலாக தான் இருக்கும். ஏன்னா ரெண்டும் ஒரே ரேட் இருக்குது, கிட்டத்தட்ட வெறும் பத்து ரூபாய் தான் வித்தியாசம் வருது. அப்போது அவங்க வாங்குறதுக்கு பதில் நம்ம இங்கே வாங்கிக்கலாம் அப்படின்னு அவங்க வாங்கிக்கிறாங்க. ஆக்சுவலி அங்கே பத்து ரூபாய்க்கு ஐம்பது ரூபாய் சர்க்கரையாக மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ ஒரு அதை வந்து ஒரு இரநூத்தி நாற்பதுக்கு முப்பதுக்கு இரநூறுக்கே கூட கொடுக்கலாம். ஆனால் அதை வந்து தொண்ணூறு ரூபாய் லாபம் வச்சு முந்நூறுபாய்க்கு கொடு இரநூத்தி தொண்ணூறுபாய்க்கு கொடுப்பாங்க. நம்ம ஒரிஜினலில் இரநூத்தி தொண்ணூறுபா பொருளை முந்நூறுபாய்க்கு கொடுக்குறோம், பத்து ரூபா லாபம் வச்சு. அவங்க இரநூத்தி தொண்ணூறுபா பொருளை இரநூத்தி தொண்ணூறுபாய்க்கே கொடுப்பாங்க. ஏன்னா அதில் கலப்படம் இருக்குது. ஆனால் ஆக்சுவல் ரேட் அது வந்து இரநூறுபா தான். அந்த மாதிரி கலப்படம் இருக்குது. சரி, அந்த வரிசையில் இப்போ அந்த மாதிரி மோசமாக போயிடுச்சு நிலமை. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நன்மைகள் என்னன்றதை நம்ம பார்க்கலாம். ஷார்ட்டாக ரெண்டு மூணு மட்டும் பார்க்கலாம், அப்புறம் டீப்பாக பார்க்கலாம். இப்போ வந்து இந்த மலச்சிக்கல் தீர்க்கும். ஒன்று ஒன்றா சொல்கிறேன், நிறைய இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது. கண்டினியூவாக பார்த்தங்களான்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். மலச்சிக்கலை தீர்க்கும். இப்போ வந்து பதனி வந்து கொஞ்சம் நல்லா குடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு இன்னைக்கு வந்து பதனியை நீங்கள் குடிக்கிறங்க, நாளைக்கு வயிறு ஃபுல்லாக ஃப்ரீயாக இருக்கும். ரெண்டாவது வந்துட்டு உடம்புல உள்ள கழிவுகளெல்லாம் வெளியேற்றும். அதாவது மலச்சிக்கல் அந்த மலம் மூலயமாவும் வெளியேற்றும், வியர்வை மூலியமாகவும் வெளியேற்றும். அந்த நம்ம கழிவு அகற்றி அப்படின்னு சொல்லலாம், கழிவு அகற்றியாகவும் செயல்படும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த வியர்வையை நீக்கும். இன்னொன்று, இப்போ அந்த கழிவுலெல்லாம் உடம்புலேருந்து கழிவுலெல்லாம் வெளியேறிச்சுன்னா அந்த வியர்வை அதிகமாக சில பேருக்கு சும்மா சும்மாவே வேர்க்கும், அதெல்லாம் கட்டுப்படுத்தும். சில பேருக்கு வந்து வியர்வையே வராது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் சரிப்படுத்தும். நிறைய உடம்பு குளிர்ச்சி ஆகிடும். ஃபஸ்ட்டு ரொம்ப மெயின் என்னென்னா உடம்பை குளிர்ச்சி ஆக்கிடும். அப்புறம் அந்த உடல் வீக்கம், அப்புறம் அந்த வயிறு தொடர்பான பிரச்சனை எல்லாத்தையும் கட்டுப்படுத்தும். மெயின் அதுதான். திருப்பி சொல்கிறது என்னென்னா வயிற்றுல இருக்கிற பிரச்சனையை சரி செய்யும். அல்சரு அந்த மாதிரி ஆனது இது வந்து. அப்புறம் அந்த வெ வெந்தயத்தை ஒரு ஐம்பது கிராம் எடுத்து லேசாக வறுத்துட்டு அதை பொடியாக்கி காலையிலையும் மாலையும் ரெண்டு வேளையும் ஒரு ஐம்பது மில்லி அளவுக்கு சூடாக்கி பதனியில் கலக்கி சாப்பிட்டு வந்தால் அந்த இரத்த கடுப்பு, மூலம், சூடு அதெல்லாம் தணியும். ரொம்ப பதனினாவே பனை பொருள், இது எந்த எந்த பொருளாக இருந்தாலும் சரி, பனை சார்ந்த பொருள் பொருள் எது இருந்தாலும் சூட்டை தடுக்கும். உடம்புல உள்ள அத்தனை சூட்டையும் நீக்கிடும், குளிர்ச்சி ஆக்கும், உடம்பு அவ்வளோ குளிர்ச்சி ஆக்கிடும். ஆனால் இந்த கோல்டு இருக்கிறவங்க இந்த பனி காலத்தில் குடிக்க முடியாது. இப்போ பனிக்காலம் இல்லைன்னு வச்சுக்காங்களேன், இயற்கையே நம்மளுக்கு வெயில் காலத்தில் மட்டும்தான் கொடுக்குது. அதனால தாராளமாக நீங்கள் பதனி குடிக்கலாம். ஏன்னா இயற்கைக்கு தெரியாதா எந்த நேரத்தில் எதை கொடுக்கணும்னு. அதுதான் வெயில் காலத்தில் பதனியை நம்மளுக்கு கொடுக்குது இயற்கை. அதோட இந்த உடம்பு மெலிஞ்சு போய் இருக்காங்க பாருங்களேன், அவங்களுக்கு ரொம்ப நல்லது. ஓரளவுக்கு நல்லா உடம்பு பிடிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணி விட்ருவோம், அவ்வளோதான். இது இது ஒன்றும் உடம்பு எல்லாம் பெருசாகாது, தடிமாக ஆக முடியாது இதில். ஆனால் ஸ்டார்ட் பண்ணி விட்ருவோம். அப்புறம் இந்த வெயில் காலத்தில் வரக்கூடிய நீர் கடுப்பு, அதுக்கப்புறம் இந்த சிறுநீர் வெளியேறு பாதையில் வந்து வரக்கூடிய வலி, இதெல்லாம் சரி செய்யும். அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து இந்த பதநீரை அந்த பழைய கஞ்சியோடு சேர்த்து புளிக்க வச்சு அந்த ஆறாத புண்ணு மேலே கொப்பளங்குது பாருங்க, அது மேலே அதை தடவனா அந்த ரொம்ப சீக்கிரமாக குணமடைகிறதுக்கு அது கொஞ்சம் வழி பண்ணி கொடுக்கும். ஏன்னா இந்த சுண்ணாம்பு சேர்க்கறதுனால இது வந்து உடம்புக்கு தேவையான கால்சியமு எல்லாத்தையும் அப்படியே கிடைக்கும். அதுக்கப்புறம் எலும்பு தேய்மானம், அதுக்கப்புறம் அந்த எலும்பு தொடர்பான நோய் வராமல் பாதுகாக்கும். அதான் இந்த ப பதனியோட ஸ்பெஷலே. ஏன்னா இதில் சுண்ணாம்பெல்லாம் சேர்க்குதுல, அதனால் அப்படி அந்த கால்சியம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அப்புறம் இந்த பதநீர் ஒரு நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து குடிச்சினே வந்தோன்னு வச்சுக்கோங்களேன், மேகமெல்லாம் அப்படியே, அதாவது நம்ம பாடி மேலே இருக்கிற ஷைன் அப்படியே மூஞ்செல்லாம் அப்படியே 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 ரொம்ப ஷைனாக வரும். அப்படியே மினுமினுப்பாக இருக்கும். அந்த அந்த தோல் மேலே இருக்கிற நோய்களெல்லாம் சரியாகி ஷைனிங் வந்துடும். நம்ம உடம்பெல்லாம், நம்ம மூஞ்செல்லாம் அப்படியே ஷைனிங்காக இருக்கும், அப்படியே பல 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 பலன்னு. அப்புறம் இந்த மஞ்சள் பொடி அரைச்சி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஐம்பது மில்லி காலையில் இறக்கி பதனியில் வந்து அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணி குடிக்கிறப்போ இந்த வயிற்று புண்ணு, தொண்டை புண்ணு, வெப்ப கழிச்சல், சீத கழிச்சல் இதெல்லாம் சரியாயிடும். அவ்வளோ நன்மை அந்த இதுக்கெல்லாம் இந்த பதனி வந்து. அப்புறம் பதனியில் வந்து இனிப்பு இருக்குது பாருங்க, குளுக்கோஸ், சர்க்கரை குளுக்கோஸ் அளவு இது. இது வந்து அப்படியே உடனடியாக சத்து, அப்படியே உடனே இமிடியேட் எனர்ஜி வரும் பதனி குடித்தோம்னா. குளுக்கோஸ் இருக்கிறதுனால, இயற்கையாக வர்ற குளுக்கோஸ் இல்லைங்களா இது. அப்படியே அதை குடித்த உடனே அப்படியே இமிடியேட்டாக அப்படியே பிக்கப் ஆகும். நம்ம அந்த சோர்வு தன்மையெல்லாம் போயிட்டு அப்படியே பிக்கப் ஆகி சுறுசுறுப்பாக வரும். அப்படியே உடனே உடனுக்குடனே அப்படியே எனர்ஜி கிடைக்கும். அதுக்கப்புறம் இதில் பொட்டாசியம் வந்துட்டு நிறைய பொட்டாசியம் மாதிரியான கனிம சத்து வந்துட்டு எக்கச்சக்கமாக இருக்குது இதில். அப்புறம் எலக்ட்ரோலைட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அது இந்த உடலை வந்து நேரடி இடத்துல வைக்கிறதுக்கு இது உதவி பண்ணுது இது. அப்புறம் இன்னொன்று வந்து தயா தயாமின்னு ஒன்று சொல்லுவாங்க. அப்புறம் விட்டமின் சி, அப்புறம் புரோட்டீனு, இந்த மாதிரியெல்லாம் நிறைய இருக்குது. அப்புறம் இந்த நிக்கோட்டின் அமிலம் உள்ள அந்த சத்துக்கள் அடங்கின்னு இருக்குது இதில். அப்புறம் இன்னொன்று, இந்த குளிர்ச்சி ஆகி ஆன உடனே என்ன ஆகும்னா, நம்மளுக்கு இந்த உடம்புல சில பேருக்கு, நிறைய பேருக்கு பித்த உடம்புன்னு சொல்லுவாங்க. அந்த பித்தமெல்லாம் அப்படியே குறையும். ரொம்ப பித்தத்தை வந்துட்டு ரொம்ப ரொம்ப குறைக்கும். இந்த ரத்த சோகத்தையும் விரட்டும் இது. அப்புறம் இந்த ஏற்கனவே பார்த்தோம்ல, நம்மளுக்கு கால்சியம் அதிகமாக இருக்குன்னு. அந்த கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால அந்த பல்லெல்லாம் அவ்வளோ ஸ்ட்ராங்காக மாறும் இதில். அதுக்கப்புறம் பல், அதுக்கப்புறம் வந்து இதில் நம்மளுக்கு ஈறு, பல் ஈறு இருக்குங்கள்ல, ஈரெல்லாம் வலு வலுப்பெறும் அது. அப்புறம் இந்த ரத்த கசிவு வரும் பாருங்க, சில பேருக்கு பல் தேய்ச்சாலே ரத்த கசிவு வரும். அந்த ரத்த கசிவெல்லாம் போக்கும் இந்த பதனி. அதே போல் நம்ம வந்து இதில் பதனியில் வந்து சுண்ணாம்பு தடவாமல் விட்டுட்டோம்னா, இதில் சுண்ணாம்பு மிக்ஸ் பண்ணால் மட்டும்தான் பதனி. இவ்வளோ நேரம் பார்த்தது. சுண்ணாம்பு த மிக்ஸ் பண்ணாமல் விட்டுட்டோம்னா அது கல்லாக மாறிடும். ஆனால் கல்லும் அவ்வளோ நல்லது தான். நான் அவ்வளோ இதில் எப்படி இதில் சுண்ணாம்பு ஆனால் கூட மிக்ஸ் வந்து அதில் சுண்ணாம்பு கூட மிக்ஸ் பண்ணுறதில்ல. கல்லில் கல்லில் அவ்வளோ நல்லது இருக்குது. எல்லா நாட்டிலையும் கல் இருக்குது.
இந்தியாவிலேயே எல்லா மற்ற மாநிலம் எல்லா மாநிலத்திலும் இருக்குது. இலங்கையில் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. வெளிநாட்டுக்கெல்லாம் ஏற்றுமதி பண்ணுறாங்க இலங்கையிலேருந்து. அதே மாதிரி இந்தோனேஷியாலையும் அந்த மாதிரி பண்ணுறாங்க. கம்போடியாலும் ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி தமிழர்கள் எங்கெங்கே இருக்காங்களோ எல்லா இடத்துலையுமே இது வந்து பரவலாக இருக்குது. இந்த கல்லில் ஆக்சினேற்றத்தை உள்ளாக்கியது இது விட்டமின் சி அதிகமாக இருக்கும். அப்புறம் ஆஸ்கார்பிக் அமிலம்ன்றன்னு ஒன்று சொல்கிறாங்க. அப்புறம் இதில் வந்து விட்டமின் பி ஒன்று இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இது தியாமின் என்றும் சொல்கிறாங்க இதை. அப்புறம் இந்த மேலும் இந்த கண் பார்வைக்கு மேம்படுத்துறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவும் இந்த கல். கல் குடித்தா அப்படியே கண் பார்வை கணீர்னு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து மேற்கு ஆப்பிரிக்காவில் ரொம்ப பிரபலமாக இருக்குதுன்றதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இதை வந்து கார்டியோவாஸ்குலர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அதாவது எனக்கு சரியாக தெரியல இது. இந்த இதய நோயை பற்றி ரொம்ப அதிகமாக பேசியிருக்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த இதய நோய் வர்றது வந்து ஆபத்து, அந்த ஹார்ட் அட்டாக்குன்னு சொல்கிறாங்க பாரு, அதெல்லாம் குறைக்குதுன்னு அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். இது வரைக்கும் நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. இந்த கல், இந்த நீரா இதுலெல்லாம் கூட ரொம்ப நல்லதான் அந்த இதயத்துக்கெல்லாம். செயலிழப்பு, அந்த இதய செயலிழப்பு போன்ற இது பிரச்சனையே வராதாம். ரொம்ப கே ஹார்ட்டு வந்து ரொம்ப ஃப நல்லா ஃபங்க்ஷன் ஆகும் இதை குடித்தா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நீராவும் அப்படிதான். நீரால் இது இதனா கூட புளிக்கும், நீரால் வந்து புளிக்கிறதும் இல்லை, சுண்ணாம்பும் இருக்காது நீரா. இந்த மாதிரி மூணு ஐட்டம் இருக்குது. பனை மரம், தென்னை மரம், அதுக்கப்புறம் ஈச்ச மரம், மூணுலேயும் இறக்குவாங்க. மூணு விதமான இது நீர் கிடைக்குது இதில். மூணு விதமான மரத்துலேருந்தும் இறக்குறாங்க. அப்புறம் இன்னொன்று வந்துட்டு பிளட் ப்ரெஷரை குறைக்கும். பிளட் ப்ரெஷர் ரொம்ப மன அழுத்தம் அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள். மன அழுத்தம், ரத்த அழுத்தம், அந்த மாதிரியான மனசு சம்மந்தப்பட்டது, அதாவது ஹார்ட்டு சம்மந்தப்பட்டது, ரத்த அழுத்தத்தை குறைச்சி நம்மளுக்கு மன அமைதியையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இன்னொன்று வந்துட்டு ர புற்றுநோயை கூட குணப்படுத்தும், அதுக்கு எதிராக செயல்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த பணம் இதில் வந்துட்டு விட்டமின் பி ஒன்று, பி டூ கூட இருக்குது. விட்டமின் வந்துட்டு பி டூ வந்து ரிஃபர்னஸ் ப்ளம்னு ஒன்று சொல்கிறாங்க. அது எனக்கு சரியாக தெரியல. அப்படியும் சொல்கிறாங்க இதை. இது ஒரு ஆக்சிஜன் ட்ரீன்னு சொல்கிறாங்க. அதாவது இதில் வந்து இது குடிச்சிட்டு இருக்கிறப்ப ஆக்சிஜன் ரத்தத்தில் வந்து ஆக்சிஜனு ரொம்ப சீராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த ஆக்சிஜன் போய் அந்த புற்றுநோய்க்கு எதிராக செயல்படும் அப்படின்றது சொல்கிறாங்க. அந்த ரத்தத்தில் ஃப்ரீ ரெடிக்கலைஸ் அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. அதுக்கு எதிராக போய் செயல்படும், அதுக்கு எதிர்த்து போராடும் நம்ம ரத்தத்தில் இருக்கிற அணுக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த ப கல் குடிக்கிறப்போ. அப்போ இந்த மெக்சிகோ, அப்புறம் ஆப்பிரிக்கா, ஆசியா, கனடா, பிலிப்பைன்ஸு எல்லா நாட்டிலும் வசிக்கிறவங்களெல்லாம் புற்றுநோய் எதிர்த்து போராடுறதுக்கு இந்த கல்லாக தான் ந நிறைய நாட்டிலேருந்து வாங்கி குடிக்கிறாங்களாம். அதாவது முக்கியமாக அதில் செயல்படுறது வந்து இலங்கை இலங்கை தமிழர் ஒருத்தர் அந்த மாதிரி அனுப்பின்னு இருக்கிறாரு. நான் கூட நிறைய வீடியோஸ்லாம் அங்கங்கே நெட்டில் எல்லாம் எங்கெங்கே பார்த்துருக்குறேன், அவரோட ஸ்பீச்சும் பார்த்துருக்குறேன். அது வந்துட்டு அவர் அனுப்புகிறப்ப அந்த மாதிரி நாடுங்களுக்கெல்லாம் அனுப்புகிறாங்களாம். அந்த இப்போ நம்ம அந்த கல்லை தான் வாங்கி அவங்க இந்த புற்றுநோய்க்கு எதிராக போராடுறதுக்கு அவங்க குடிச்சின்னு வராங்களாம். அந்த புற்றுநோய் இருக்கிறவங்க, அதாவது கேன்சர் இருக்கிறவங்க வந்து இந்த கல்லை தான் குடிக்கிறாங்களாம். அந்த ஆப்பிரிக்கா நாடு, ஆசியா கண்டத்தில், அதுக்கப்புறம் கானாவில், பிலிப்பைன்ஸில், இந்த மாதிரி அங்கே இருக்கிறவங்கெல்லாம். அப்புறம் அந்த முகம் பளபளக்கிறது, மேனி பளபளக்கிறது, இந்த முடிக்கு நல்லா வளரும். ச அப்புறமா இந்த நகங்களும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் அப்படின்றது இருக்குது. இரும்பு சத்து ரொம்ப அதிகமாக இருக்குன்னு நம்ம பார்த்தோம்ல. இந்த இரும்பு சத்து அடி அதிகமாக இருக்கிறதுனால அந்த முடி கூட அவ்வளோ வளரும். ந தோல், நகங்கள், அப்புறமா இந்த வளர்ச்சி அதிகமாக இருக்கும். அப்புறமா ஒரு கனிமமும் இருக்கிறதுனால இந்த உடலில் செல்கள் வேலையை செய்யறதுக்கு இது தூண்டி விடும். இது மிகவும் ரொம்ப ரொம்ப அவசியம். கல் செல்ஸ் எல்லாம் செயல் இழக்கிற மாதிரி இருக்கிற செல்ஸ் எல்லாம் வந்து இது போயிட்டு நல்லா தூண்டி விடும். தூண்டி விட்டால் நல்லா வேலை செய்யும் அந்த செல்ஸ் எல்லாம். அந்த அளவுக்கு உடல் திசுக்கெல்லாம் சரி செய்யறது இந்த மாதிரி செல்ஸ் எல்லாம் சரி தூண்டி விட்டுச்சுன்னா அது அப்படியே ஆக்டிவ் ஆகி அந்த உடல் திசுக்கள் எல்லாம் கொஞ்சம் சரி செஞ்சிடும். இது ஆரோக்கியமான செயல்களை தான் மீள் உருவாக்கம் செய்யறதுக்கு இது மிகப்பெரிய காரியத்தை செய்யுது இது. அப்புறம் அப்புறம் அந்த பாலூட்டும் தாய்மார்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அந்த ஆப்பிரிக்கா கண்டத்துல எல்லாம் இது அதிகமாக குடிக்கிறாங்களாம். குழந்தை பிறந்தவங்க வந்துட்டு பால் அதிகமாக பால் இல்லாத தாய்மார்கள் வந்துட்டு இதை வந்து கல்லை குடிக்கிறாங்களாம். குடித்தா பால் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்களாம். அந்த நைஜீரியா, அந்த கேமரூன், அந்த மாதிரி கானா, இந்த நாடுகள் எல்லாம் அந்த மாதிரி பெண்களும் குடிக்கிறாங்களாம். பால் குழந்தை பெற்ற பெண்கள், பால் இல்லாத பெண்கள் வந்து இதை குடிக்கிறாங்களாம். அப்புறம் சில வைரஸால் காய்ச்சல் வரும் பாருங்க, காய்ச்சல், ஜலதோ ஜலதோஷம், அதாவது கோல்டு வந்து இல்லை, வேற பிரச்சனைகளால் ஜலதோஷம் காய்ச்சல் வரும் பாருங்களேன், அதுக்கு இது ஓரளவுக்கு நிவாரணம் அளிக்கும் அந்த கல் குடித்தா. அதாவது கோல்டு ஆகிட்டு மழையில நனைஞ்சோ ஐஸ் தண்ணி குடிச்சிட்டோ ஜலதோஷம் பிடிக்குது, அது இல்லை. அந்த நேரத்தில் ஜலதோஷம், தும்மல் இதெல்லாம் வரும் பாருங்க, அந்த மாதிரி இல்லை. இது வேற வைரஸ் தாக்கியோ அந்த மாதிரி காய்ச்சல், அந்த மாதிரி நேரத்தில் ஜலதோஷம், தும்மல் இந்த மாதிரி வர்றப்போ இந்த கல்லை குடிக்கிறப்ப சரியாகும். கோல்டு ஆகிட்டு குடிக்க சரியாகாது. ஏன்னா இது வந்துட்டு பதனியும் கல் எல்லாமே கோல்டு, பனை மரத்துலேருந்து கிடைக்கிற அத்தனை பொருளுமே கோல்டு. அதனால தான் இயற்கை நம்மளுக்கு வந்து வெயில் காலத்தில் கொடுக்குது இது. அதனால நம்மளுக்கு அந்த மாதிரி சரியாகாது. ஆனால் வைரஸ்களால் உருவாகிற நம்மளுக்கு பிரச்சனையை சரி செய்யும் இது. அப்புறம் ஆப்வியஸாக தெரியுமே, சர்க்கரைக்கு ரொம்ப நல்லது இது. சர்க்கரை நோயாளிகளுக்கெல்லாம் கல் குடிக்கும்போது சர்க்கரை நோயாளிகளுக்கு நல்லது. ஆனால் அதிகமாக குடித்தா இதுவும் பிரச்சனை தான். ஏன்னா பதனியாக இருக்கட்டும், பதனி கல்லாக இருக்கட்டும், கருப்பட்டியாக இருக்கட்டும், எல்லாமே சர்க்கரை தான். இதுலையும் உருவாகிறது ஒரு விதமான சர்க்கரை தான். இப்போ நம்ம வெள்ளை வெள்ளை சர்க்கரை அது ஒரு பக்கம் இருந்தாலும் கெடுதல், இதுவும் ஒரு அளவுக்கு சர்க்கரை தான். இதுவும் என்ன இனிப்பு எந்த விதத்துலையும் சர்க்கரை நோயாளிகள் இடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால அதையும் கொஞ்சம் பார்த்து அளவோடு தான் சாப்பிடணும் சர்க்கரை நோயாளிகள். சரி, நம்ம பார்க்க பார்த்துனே போகலாம். அவ்வளோ நன்மைகள் இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது. நம்ம இந்த சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா இந்த சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வெளியில் எங்கன்னா பார்க்குறாங்கன்னா ஃபேஸ்புக்கில் அந்த மாதிரி இயற்கை கரங்கள் ஃபுட்ஸ் இந்த சேனலுக்கு நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணி வந்துட்டு இதை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான தகவல் இருக்குது. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.